பாண்டிய நாட்டிற்குச் சென்ற வேந்தன் இன்னும் திரும்பவில்லை. அவனிடமிருந்து கிடைத்த தகவலால் யுவராஜன் பரம்பு நாட்டிற்கு சென்று விட்டான். எதற்காக சென்றிருக்கிறான் என்று தெரியவில்லை. சேர மற்றும் பாண்டிய நாட்டிலிருந்து உறுதியான தகவல்கள் எதுவும் கிடைக்கவில்லை. படைகள் வெறுமனே காவிரி நதிக்கரையில் தங்கி காலத்தை கழித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் உறைந்தை காவல் தலைவனான காலனை வேறு சில நாட்களாக காணவில்லை. ஒருவேளை அவனும் யுவராஜனுடன் அவனுக்கு காவலாக சென்றிருப்பானோ? அப்படி சென்றிருந்தால் நிச்சயம் தகவல் தெரிவித்துவிட்டு சென்றிருப்பானே. எங்கே சென்றிருப்பான் என பெரும் சிந்தனையில் அரண்மனையில் உலாவிக் கொண்டிருந்தார் உறைந்தை மன்னர் இருங்கோவேள். அதிலும் வேந்தனிடமிருந்து தகவல் கிடைத்ததால் தன்னிடம் நேரடியாகச் சொல்லிக் கொள்ளாமல் சென்றுவிட்ட யுவராஜனை நினைத்து பெரும் கோபத்தில் அவனை எதிர்நோக்கியபடி காத்துக் கொண்டிருந்தார். போதிய பாதுகாப்பின்றி சென்றிருக்கும் அவனுக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்துவிட்டால் என்ன செய்வது எனவும் கலங்கி நின்றார். பெரும்படையை திரட்டி வைத்துக் கொண்டு இப்போது வெறுமனே தனிமையில் அமர்ந்திருந்தது அவரை பெரிதும் வருத்திக் கொண்டிருந்தது. ஆதலால் ஆலோசனை கேட்க வைதீகர் பாகவதரையும் வரவழைத்திருந்தார். இந்த இரண்டு வேந்தர்களையும் நம்பியதற்கு பதில் நாம் தனியாக புறப்பட்டு சென்றிருந்தாலும் இந்நேரம் செங்கு வீரன் இல்லாத புகாரை எளிதாய் கைப்பற்றிருக்கலாமே. இவர்களை எண்ணி நாம் மோசம் போய்விடுவோம் போலிருக்கிறதே என்று வைதீகரிடம் நேரடியாகவே தனது மனக்குறையை தெரியப்படுத்தினார் இருங்கோவேள். அரசே, வருந்த வேண்டாம். நாம் பொறுமை காப்பது மிகவும் அவசியம். சேர மாமன்னரும் பாண்டிய பேரரசரும் கொடுத்த வாக்கினை மீறாதவர்கள். ஆதலால் அவர்கள் நிச்சயம் உதவுவார்கள். தனது நாட்டின் எல்லைக்கோட்டையை கள்வர்கள் கைப்பற்றிவிட்ட போது சேரமான் எப்படி அண்டை நாட்டின் மீது போர் தொடுப்பார்? அது கௌரவ குறைச்சல் ஆகிவிடாதா? நானும் அந்த ஒரு காரணத்திற்காகத்தான் பொறுத்திருக்கிறேன். காலனும் யுவராஜனும் எங்கே? கடந்த ஒரு கிழமைக்கு மேலாக அவர்களை காண இயலவில்லையே. வேந்தனிடமிருந்து தகவல் ஏதோ வந்திருக்கிறது. உடனே யுவராஜன் கிளம்பிவிட்டிருக்கிறான். வேந்தனிடமிருந்து தகவலா? ஆம். என்ன தகவல்? அது தெரியவில்லை பிரம்மராயரே. என்னிடம் கூட முறையாக தெரிவிக்காமல் அவன் சென்று விட்டான். நானும் அவர்களை எதிர்பார்த்துத்தான் காத்திருக்கிறேன். காலன் எங்கே? அவனை பற்றியும் எதுவும் தெரியவில்லை. அவனும் யுவராஜனுடன் சென்றிருந்தாலும் சென்றிருக்கலாம் என கருதுகிறேன் நான். என்ன, காலன் யுவராஜனுடன் சென்றிருக்கிறானா என பதறினார் வைதீகர். அவர் பதறுவதைக் கண்ட இருங்கோ, பிரம்மராயரே, காலன் யுவராஜனுடன் சென்றிருக்கிறான் என கேட்டதும் எதற்காக இப்போது பதறுகிறீர்கள் என வினவினார். யுவராஜரை விட காலன் திறமைசாலி, ஆதலால் தான் நான் பதறுகிறேன். ஆனால் காலன் நமது நம்பிக்கைக்கு உரியவன் அல்லவா?
அவன் நமது நம்பிக்கைக்கு உரியவன்தான். ஆனால் அவ்வப்போது பெரும் சந்தேகம் அவன் மீது எனக்கு தோன்றி மறைகிறது. சந்தேகமா? ஆம், நான் சில சோதனைகளை செய்து பார்த்தேன் பிரம்மராயரே. ஆனால் அவற்றில் எல்லாம் அவன் தேறிவிட்டானே. நான் வைத்த சோதனைகளிலும் அவன் தேறிவிட்டான். இருந்தாலும் அவன் சம்பந்தப்பட்ட வரையில் எனது உள்ளுணர்வு என்னை தொடர்ந்து எச்சரித்துக் கொண்டே இருக்கிறது. அவனை எண்ணி வீண் கவலை வேண்டாம் பிரம்மராயரே. அவன் நம்முடன் இருக்கும் வரை நமக்கு அனுகூலமே. யாராலும் கண்டறிய இயலாத செம்பியன் கோட்டச் சுரங்கத்தை அவன் கண்டறிந்திருக்கிறான். நாம் கனவிலும் எண்ணி பார்க்காதபடி உறைந்தையின் காவலை பல மடங்கு உயர்த்தியிருக்கிறான். போரின் முன்னிலையில் அவனை நிறுத்தி அவனை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். முன்வரிசையில் நிற்பது தன் மாமன் என அறிந்தால் சோழ இளவலும் தயங்கவே செய்வான். அவனது தயக்கத்தை நாம் நமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வோம் என கூறிக்கொண்டிருந்த போதே இருங்கோவின் மெய்க்காவலன் ஒருவன் ஓடி வந்து பணிந்து நின்றான். பணிந்தவன், சேர மற்றும் பாண்டிய நாட்டு தூதுவர் இருவர் வருகை தந்திருக்கிறார்கள் என தெரிவித்தான். வைதீகரும் இருங்கோவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அவர்கள் இருவரையும் ஆலோசனை கூடத்திற்கு உடனே அழைத்துச் செல், நாங்கள் இதோ வந்து விடுகிறோம் என கட்டளையிட்டார் இருங்கோ. கன நேரமும் தாமதிக்காமல் இருங்கோவும் வைதீகரும் ஆலோசனை மண்டபத்தை அடைந்தார்கள். அங்கே இரு நாட்டு தூதுவர்களும் உறைந்தை மன்னருக்காக காத்திருந்தார்கள். மன்னரை கண்டதும் தலையை தாழ்த்தி தங்களது பணிவை தெரிவித்துக் கொண்டார்கள். தனது ஆசனத்தில் அமர்ந்த இருங்கோ அவர்கள் இருவரையும் இருக்கையில் அமரும்படி கையால் சைகை காட்டினார். அவர்கள் இருவரும் அமர்ந்தனர். வைதீகரும் தூதுவர்களுக்கு எதிர்புறம் இருந்த இருக்கையில் அமர்ந்து கொண்டார். தனக்கு அருகில் அமர்ந்திருந்த தூதுவனை பார்த்து, என்ன செய்தி என வினவினார். நெடுநாட்கள் சேர மற்றும் உறைந்தையிலிருந்து தகவல் கிடைக்கும் என்று எதிர்பார்த்தோம். எதிர்பார்த்த தகவல் கிடைக்கவில்லை. இனியும் தாமதிப்பது ஆபத்து என்று பாண்டிய மன்னர் தென்னவர் போருக்கு கிளம்பிவிட்டார். பாண்டிய நாட்டு பெரும்படை மற்றும் பாண்டிய நாட்டிற்கு அடங்கிய வேளிர்களின் படையும் புறப்பட்டு பரம்பு நாட்டில் நிலை கொண்டிருக்கிறது. பாண்டிய நாட்டில் பெரும் மழை பெய்யத் தொடங்கிவிட்டது. ஆதலால் படை வந்து சேரத் தாமதமாகும். ஆனால் கடற்படை குறித்த காலத்தில் புகாரை முற்றுகையிடத் தொடங்கிவிடும் என தெரிவித்தான் அவன். பாண்டிய நாட்டு கடற்படை மட்டுமா ஒன்றிணைந்திருக்கிறது? இல்லை, முசிறியில் முகாமிட்டிருந்த சேர நாட்டு மரக்களங்கள் மற்றும் சிங்கள நாட்டு களங்கள் இரண்டும் பாண்டிய நாட்டு கடற்படையுடன் இணைந்திருக்கின்றன. இந்நேரம் அவை முற்றுகைக்கு புறப்பட்டிருக்கலாம். நல்லது என பாண்டிய நாட்டு தூதுவனுக்கு மறுமொழி அளித்த இருங்கோவேள் சேர நாட்டு தூதுவனை பார்த்தவர், துளுவ எல்லையின் நிலை இப்போது எப்படி இருக்கிறது? சேரப்படை எப்போது புறப்படும் என வினவினார். அகப்பா கோட்டையிலிருந்து கள்வர்களை இன்னும் விரட்ட இயலவில்லை. இளவரசர் கோட்டைக்குள் நுழைய முயன்ற அனைத்து முயற்சிகளையும் அக்கள்வர்கள் முறியடித்து விட்டார்கள். வஞ்சியில் இருந்தும் துளுவ நாட்டிலிருந்தும் வீரர்கள் உதவிக்கு சென்றிருக்கிறார்கள். நிச்சயம் விரைவில் சேர இளவல் கோட்டையை மீட்டு விடுவார். நல்லது. அவருக்காகத்தான் உறைந்தையில் மலைநாட்டுப் படையும் காத்திருக்கிறது. அரசே, உறைந்தை காவல் தலைவர் எங்கே? அவர் இப்போது இங்கே இல்லையா என வினவினான் சேர நாட்டு தூதுவன். இல்லை, அவர் முக்கிய பணிக்காக வெளியே சென்றிருக்கிறார். என்ன செய்தி? கடந்த முறை தங்களை காண வந்தபோது பெரிதும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டேன். அப்படி முயன்றும் கடைசி வரை அவரை தாண்டி வந்து உங்களை சந்திக்க இயலவில்லை. அவரிடமே தகவலை தெரிவித்துவிட்டுச் சென்றேன். ஆனால் இம்முறை நிலை அப்படியல்ல. சேர நாட்டு இலச்சினை பதக்கத்தை மட்டுமே காட்டினேன். உடனே உங்களை காண அழைத்து வந்து விட்டார்கள். ஆதலால் தான் அவர் இல்லையா என்று வினவினேன் எனத் தெரிவித்தான் அவன். அவன் தெரிவித்த செய்தி வைதீகருக்குச் சந்தேகம் எதையோ உருவாக்கிவிட்டுச் சென்றது. உடனே அவர், உறைந்தை காவல் தலைவனிடம் தாங்கள் தெரிவித்த செய்தி யாது என வினவினார். சேர எல்லையில் கள்வர்கள் தாக்குகிறார்கள். அவர்களை விரட்டிய பிறகே சேரப்படை சோழ நாட்டை முற்றுகையிடப் புறப்படும் என தெரிவித்துவிட்டுச் சென்றேன். வஞ்சியிலிருந்து செய்தி வந்ததாக கோட்டைத் தலைவர் காலன் இதனை தெரிவித்தார். ஆனால் தூதுவர் வந்ததாக எந்த தகவலையும் அவர் தெரிவிக்கவில்லையே என்றார் இருங்கோ. உறைந்தை வந்தும் உங்களை சந்திக்க இயலவில்லை அரசே. சரி, அதை விடுங்கள். இச்செய்தியை மட்டும்தான் தெரிவித்தீர்களா அல்லது வேறு எதையாவது தெரிவித்தீர்களா என மீண்டும் சந்தேகத்துடன் வினவினார் வைதீகர். சற்று சிந்தித்த சேர நாட்டு தூதவன், சேரப்படை புறப்பட தாமதமாகும், ஆதலால் புகாரை முற்றுகையிட உறைந்தையில் தங்கியிருக்கும் பெரும் படை அருகில் இருக்கும் வேளிர்களின் படையுடன் புறப்படட்டும் என்ற தகவலையும் சேர்த்து கூறினேன் என கூறியவன் பிறகு இருங்கோவிடம், இன்னும் நீங்கள் உங்களது படையை நகர்த்தவில்லையா? அன்று கோட்டைத் தலைவர் தெரிவித்ததை போன்று சேரநாட்டுப் படை வந்து சேர்ந்ததும் தான் நீங்களும் புறப்படப் போகிறீர்களா எனவும் வினவினான் அவன். அன்று காவல் தலைவன் காலன் உங்களிடம் என்ன மறுமொழி அளித்தான்? சேர மற்றும் பாண்டிய நாட்டு பெரும்படைகள் மலைநாட்டுப் படையுடன் இணைந்த பிறகுதான் உறைந்தையிலிருந்து படை கிளம்பும். இது மன்னரின் கட்டளை என தெரிவித்தார் அவர். மீண்டும் உறைந்தை மன்னர் இருங்கோவும் வைதீகர் பாகவதரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். பிறகு, யாரங்கே என குரல் எழுப்பினார் உறைந்தை மன்னர் இருங்கோ. உடனே அவரது காவலர்கள் ஓடி வந்தார்கள். அவர்களிடம் கட்டளையிட்டார், காலன் எங்கிருந்தாலும் உடனே இங்கு அழைத்து வாருங்கள் என்று. அவரது கட்டளை எழுந்த அடுத்த கணம் வீரர்கள் காலனை தேடி புறப்பட்டார்கள். ஆனால் அப்போது அந்த ஆலோசனை அவைக்குள் நுழைந்த யுவராஜன், இனி அந்த துரோகியை அழைத்து விசாரிப்பதில் எந்த பயனும் இல்லை தந்தையே என அந்த அரங்கமே அதிரும் அளவிற்கு உரக்க கத்தினான். காலனை துரோகி என அழைத்ததை கேட்ட இருவருமே அதிர்ச்சி அடைந்தார்கள்.
என்ன கூறுகிறாய் யுவராஜா? காலனையா துரோகி என்கிறாய் என வினவினார் இருங்கோ. ஆம், அவன் கடந்த ஒரு வருடத்தில் இந்த உறைந்தையை எப்படி மாற்றியிருக்கிறான் என்பதை நீயும் அறிவாய்தானே? நன்கு அறிவேன் அரசே. அவன் உறைந்தை காவல் தலைவனாக என இருங்கோ கூறிக்கொண்டிருந்த போதை இடைமறித்த யுவராஜன், தந்தையே, அந்த துரோகியின் புகழ் பாடுவதை தயவு செய்து நிறுத்துங்கள் என கூறியவன் அருகில் இருந்த இருக்கையில் விழுந்தான். நெடுந்தொலைவு பயணம் அவனை சோர்வடைய செய்திருந்தது. அப்போது வேந்தன் அவ்வறைக்குள் நுழைந்தான். அவனை கண்டதும் இருங்கோ, வேந்தா, இவன் என்ன உளறுகிறான்? என்ன நடந்தது? அனைத்தையும் ஒன்று விடாமல் கூறு என கட்டளையிட்டார் இருங்கோ. ஆனால் வேந்தன் வாயை திறப்பதற்குள் முந்திக் கொண்ட யுவராஜன், வேந்தனிடமிருந்து இனி நாம் விசுவாசத்தை எதிர்பார்ப்பது தவறு அரசே என குறுக்கிட்டான். யுவராஜா, உனக்கு என்ன ஆயிற்று? வந்ததிலிருந்து முரண்பட்ட கருத்துக்களையே கூறிக்கொண்டிருக்கிறாய். நம் வேந்தனையாணி சந்தேகம் கொள்கிறாய் என வினவினார் இருங்கோ. ஆம், எப்போதிலிருந்து? அவன் சோழ இளவல் Karikalan உடன் பயணித்த ஒரு திங்கள் காலத்திலிருந்து முற்றிலும் மாறிவிட்டான் தந்தையே. எதிரியின் மீது அனுதாபம் கொள்ளத் தொடங்கிவிட்டான். என்ன, வேந்தன் சோழ இளவல் Karikalan உடன் ஒரு திங்கள் காலம் பயணித்தானா? அதிர்ச்சியுடன் வினவினார் இருங்கோ. ஆம் தந்தையே, தங்களது உண்மை விசுவாசியிடம் நீங்களே கேட்டுத் தெரிந்து கொள்ளுங்கள். இருங்கோவேள் வேந்தனை நோக்கினார். என்ன வேந்தா, யுவராஜன் கூறுவது அனைத்தும் உண்மைதானா என வினவினார். ஆம் அரசே, யுவராஜர் கூறுவது அனைத்தும் உண்மையே சட்டென்று பதிலளித்தான் வேந்தன். அதிர்ச்சியில் இருக்கையிலிருந்து எழுந்துவிட்டார் உறைந்தை மன்னர் இருங்கோவேள். நீயா வளவனுடன் ஒரு திங்கள் காலம் பயணித்தாய்? ஆமரசே, அவன் மீது நீ அனுதாபப்பட்டாய் என்று யுவராஜன் கூறுவது அதுவும் உண்மைதான். அதிர்ச்சியில் மீண்டும் இருக்கையில் அமர்ந்தார் இருங்கோவேள். அப்போது வேந்தன், அரசே, பெரும் ஆபத்திலிருந்து என்னை 2 முறை காப்பாற்றிய ஒருவர் மீது நான் அனுதாபப்பட்டது தவறா என வினவினான். 2 முறை ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றினானா? ஆம். யார், சோழ இளவலா என கேள்வியையும் கேட்டு பதிலையும் கூறிக்கொண்டார். அதற்கும் ஆம் என மட்டும் பதிலளித்தான் வேந்தன். இருங்கோ அதற்கு மேல் எந்த கேள்வியையும் கேட்கவில்லை. அமைதியாகவே அமர்ந்திருந்தார். அவ்விடத்தில் பெரும் அமைதி நிலவியது. அப்போது வைதீகர் பாகவதர், வேந்தா, நீ உதிர்க்கும் பதில்கள் அனைத்தும் எங்களுக்கு அடி வயிற்றில் புலியை கரைக்கிறது. யுவராஜனை எங்கு நீ அவசரமாய் வரவழைத்தாய் என வினவினார். பரம்புமலைக்கு ஐயா. எதற்காக? கூடலை நோக்கி நான் பயணித்தபோது வனக்கள்வர்கள் என்னை சூழ்ந்து கொண்டு தாக்கி சிறைபிடித்து விட்டார்கள். வனதேவதைக்கும் பலியிட பார்த்தார்கள். அப்போது ஒருவன் என்னை காப்பாற்றினான். எனது புரவியும் நோய்வாய்ப்பட்டு விட்டது. அவனுடனே பயணிக்க வேண்டிய சூழல். எனக்கு கடுமையான நஞ்சு காய்ச்சல். எனக்கும் புரவிக்கும் அவன்தான் மருத்துவம் பார்த்து காப்பாற்றினான். பயணித்துக் கொண்டிருந்தபோது ஒரு நாள் காட்டாற்றில் சிக்கிக் கொண்டேன். தன் உயிரை பணயம் வைத்து இரண்டாவது முறையும் அவன் என்னை காப்பாற்றினான். நீரில் விழுந்ததால் அவனது வேடம் கலைந்து அவன் சோழ இளவல் என்ற அடையாளம் கண்டு கொண்டேன்.
கிரகணம் தோன்றியது அல்லவா? அன்றுதான் அவரை நான் அடையாளம் கண்டு கொண்டேன். கூடலை அடைந்து பாண்டிய மன்னர் தென்னவரை சந்தித்து திரும்புகையில் அவரை தந்திரமாகவும் மாளிகையில் சிறை செய்துவிட்டேன். அதற்குத்தான் யுவராஜரை வரவழைத்திருந்தேன். ஆனால் நிலைமை நான் எதிர்பார்த்ததை போன்று அமையவில்லை. மோசமாக விட்டது. அப்படித்தானே? ஆமாம். வளவன் எதற்காக உன்னை காக்க வேண்டும்? தெரியவில்லை. அதுவும் நீ போர் செய்தியுடன் கூடலை நோக்கி வஞ்சியிலிருந்து சென்று கொண்டிருக்கிறாய் என்பதை அறிந்தும். ஆம், எதற்காக என்று வினவினேன். அதற்கான பதில் எனக்கு எப்படி பிரம்மராயரே தெரியும்? எதிரியானாலும் ஆபத்தில் காக்க வேண்டும் என்பது சூரியகுல வழித்தோன்றலின் பண்பாக கூட இருக்கலாம். அவன் அளித்த பதிலுக்கு வைதீகர் எந்த பதிலையும் கூறவில்லை. அமைதி காக்கலானார். அவன் அளித்த பதில் அனைவரின் வாயையுமே அடைத்திருந்தது. சரி, அதை விடு. புறப்பட்டு சென்ற செய்தி என்ன ஆனது? இனி ஆவதற்கு என்ன இருக்கிறது பிரம்மராயரே? அனைத்தையும் தான் சோழ நாட்டு படைத்தலைவி vaanavalli, சோழ இளவல் கரிகார் வளவன், வேளக்கார படைத்தலைவன் இளந்திரையன் என மூவரும் நாசமாக்கிவிட்டார்களே. என்ன யுவராஜா, வளவனார் மகளை படைத்தலைவி என்கிறாய்? கேள்விப்படாத பெயரை வேளக்கார படைத்தலைவர் என்கிறாய். ஒன்றும் புரியவில்லையே. கேள்விப்பட்டபோது எனக்கும் உங்களை போன்று எதுவும் புரியவில்லை. புதிராக பேசாமல் கேட்பதற்கு மட்டும் பதிலை கோரு, கோபத்துடன் கத்தினார் இருங்கோவேள். புகாரின் படைகளுக்கு தலைவர் இப்போது வளவனார் மகள்தானாம். என்ன, ஒரு பெண் படைகளுக்கு தலைமை ஏற்பதா? ஆமாம், செங்கு வீரன் தெரிவித்து விட்டு சென்ற வெஞ்சினத்தை அவள் நிறைவேற்றப் போகிறாளாம், ஏளனத்துடன் தெரிவித்தான் அவன். சரி, அவள் படைத்தலைவியாக இருந்துவிட்டு போகட்டும். அவள் எப்படி நம் திட்டத்தை நாசமாக்கினாள்? அன்று மின்னல் என்ற பெயரில் வேந்தன் அனுப்பியதாக ஒருத்தி வருகை தந்தாள் அல்லவா? ஆம், அவள்தான் வளவனார் மகள் vaanavalli. என்ன, அவள் வானவல்லியா? ஆம், இறந்து போன சேந்தனது தங்கை என்றல்லவா தெரிவித்தாள். அப்படித்தான் கூறி நம்மை ஏமாற்றிவிட்டாள். வஞ்சியை நோக்கி சென்ற வேந்தனையும் அவள் பின்தொடர்ந்திருக்கிறாள். வேந்தன் அவளை அடையாளம் கண்டு உறைந்தைக்கு ஓலையில் மறைமுகமாக சுட்டி அனுப்பியிருக்கிறான். ஆனால் அவள் ஓலையை வீசி எறிந்துவிட்டு நம்மை ஏமாற்றிவிட்டு காரியத்தை சாதித்து விட்டிருக்கிறாள் என்று குறுக்கிட்டான் யுவராஜன். இருங்கோவிற்கு கோபம் தலைக்கேறியது. ஆத்திரமும் அதிகமாகியது. மீசை துடித்தபடியே, வஞ்சிக்கு சென்ற வேந்தனை vaanavalli பின்தொடர்ந்திருக்கிறாள். கூடலுக்கு சென்ற வேந்தனை வளவன் பின்தொடர்ந்திருக்கிறான். ஆமாம், ஆனால் நடந்தது இது மட்டுமல்ல, இன்னும் என்ன இருக்கிறது? வைதீகர் அளித்த ஓலையை அவள் தந்திரமாகவும் மாற்றம் செய்திருக்கிறாள். யுவராஜன் தெரிவித்ததை கேட்டு ஆவேசத்துடன் வைதீகர் அதற்கு வாய்ப்பே இல்லை. நான் எழுதி கொடுத்தது பழமையான வடமொழியில். அதனை வாசிக்கத் தெரிந்தவர்கள் தென்னகத்தில் சிலரே இருக்கின்றனர். ஓலையை அவள் படித்திருக்கவோ அல்லது மாற்றவோ எந்த வாய்ப்பும் இல்லை என உறுதியுடன் தெரிவித்தார். உங்களது எண்ணம் முற்றிலும் தவறு வைதீகரே, குறுக்கிட்டான் சேரநாட்டு தூதுவன். என்ன, எனது எண்ணம் தவறா? ஆம், அவனை முறைத்து பார்த்தார் வைதீகர். அன்று உங்களது ஓலையை முதலில் வாசித்தவர் சேர அவையிலிருந்த ஆசான். ஆனால் அவர் ஓலையை மாற்றி வாசிக்கிறார் என்பதை பேரமைச்சர் ஓதவஞ்சி கண்டறிந்து விட்டார். ஆச்சாரியார் ஓலையை மாற்றி வாசித்தார் என்பதை ஓதவஞ்சி எப்படி கண்டறிந்தான்? நீங்கள் எழுதியிருந்த மொழி அவருக்கும் புரிந்திருந்தது. அவரும் அதை அவைக்கு வாசித்து விட்டார். ராஜ துரோகம் இழைக்கப்பட்டதாக ஆசான் ஆச்சாரியார் குற்றம் சாட்டப்பட்டு அவரது பார்வை பறிக்கப்பட்டு இப்போது சிறையில் கிடக்கிறார். அமர்ந்திருந்தவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அப்போது யுவராஜன், vaanavalli உறைந்தையிலிருந்து சென்ற செய்தியை மாற்றிவிட்டிருக்கிறாள். இங்கும் வந்து முரண்பட்ட தகவலை கூறி என்னை வஞ்சிக்கு செல்லாத அளவிற்கு தடுத்தும் விட்டாள். வேந்தனை பின்தொடர்ந்து வளவன் சென்றிருக்கிறான். அது மட்டுமல்லாமல் உறைந்தைக்கு வஞ்சி மற்றும் கூடலிலிருந்து வந்த தகவல்கள் அனைத்தும் நம்மை அடையாமல் தடுக்கப்பட்டிருக்கின்றன. என்ன கூறுகிறாய் யுவராஜா? ஆமாம் அரசே, தகவல்கள் உறைந்தையிலேயே தடுக்கப்பட்டிருக்கின்றன. யுவராஜன் கூறுவது சரிதான். அதற்கு சாட்சி வந்திருக்கும் சேர நாட்டு தூதவன். இவர் வந்து போன செய்தியே நம்மை எட்டி இருக்கவில்லை. அப்படியெனில் நிலைமையை புரிந்து கொள்ளுங்கள் என தனது கரகரப்பான குரலில் பதிலளித்தார் வைதீகர் பாகவதர். அந்த செயலை செய்த கயவன் யார் என ஆவேசத்துடன் வினவினார் உறைந்தை மன்னர் இருங்கோ. யுவராஜன் அதற்கு தகுந்த பதிலை கூறாமல் அமைதியாகவே நிற்கலானான். அப்போது குறுக்கிட்ட வைதீகர், சரி, ஏதோ இளந்திரையன் என்று பெயர் கூறினாயே, அவன் யார் என்று வினவினார். அவன் வேளக்கார படைத்தலைவன். வேளக்கார படைத்தலைவனா? ஆம், சோழ இளவலை காத்து உரிய அரியாசனத்தில் அமர வைப்பதற்காக சென்னியின் சாம்பலில் சபதம் மேற்கொண்டவர்களாம். யார் அவர்கள்? ஒருவன் நம்மால் யவனத்திற்கு அடிமையாக விற்கப்பட்ட வளவனார் மகன் திவ்யன். இன்னொருவன் உங்களுக்கு தெரிந்த ஒருவன்தான். எங்களுக்கு தெரிந்த ஒருவனா? ஆம். யாரவன்? இளந்திரையன். இளந்திரையன் என்பது யார் என்று வினவினேன் நான். ஆத்திரத்துடன் வினவினார் வைதீகர். தனக்கு எதிரில் நின்று கொண்டிருந்த வேந்தனை பார்த்து யுவராஜன், வேந்தா, இளந்திரையன் என்பது யார்? சோழவம்ச இளவலை கொலை செய்ய நாம் பல வருடங்களாக மேற்கொண்ட முயற்சிகள் அனைத்தையும் மறைமுகமாக முறியடித்தவன் யார் என்பதை நீயே தெரிவித்து விடேன் என கட்டளையிட்டான். தனக்கு முன் அமர்ந்திருந்த இருங்கோ, வைதீகர் ஆகிய இருவரின் முகத்தை ஒரு முறை பார்த்து கொண்டான் வேந்தன். எதற்காக வேந்தா அமைதி காக்கிறாய்? பதிலை கூறு கட்டளையிட்டார் இருங்கோ.
காளன், காளன் என்ற பெயர் எழுந்ததுதான் தாமதம். அடுத்த கணமே இருங்கோவின் வாயிலிருந்து கட்டளைகள் அடுத்தடுத்து பிறந்தன. இனியும் நாம் தாமதிக்க வேண்டாம். உறைந்தையில் தங்கியிருக்கும் நம் மலைநாட்டு படைகள் உடனே புகாரை நோக்கி கிளம்பட்டும்.